மெய்காப்பாளர்னா என்ன? எல்லா காவல்காரரும் இருக்கான். மெய்காப்பாளர்னாக்கா தாவீது கிட்ட போகலாம், பேசலாம், வரலாம். அந்த மாதிரி உரியாவும் சரி எலியாவும் சரி, இவங்க ரொம்ப very close associate, cabinet minister மாதிரி இவங்க அப்போது. ஆனால் அரசியலுக்குள்ளே அவர் ராஜாவாக வரல. என்ன இது அருமையான மனுஷனாச்சே, இஸ்ரவேலை காத்த மனுஷன், எவ்வளோ பெரிய அபிஷேகம். தாவீது தெரியும் இல்லையா, ஜெகதல பிரதாப். சுரமண்டலம் வாசிக்கிறது என்ன, சங்கீத புஸ்தகங்கள் சங்கீதம் இயற்றுகிறது என்ன, ச தேவனை தொழுது கொள்வது என்ன, கர்த்தரை தியானிக்கிறது என்ன, இப்படியெல்லாம் இருந்து அப்புறம் யுத்தம்னா அதுவும் அது வித்தியாசமான ஒரு யுத்தம்லாம் செஞ்சு இப்படியாக ஆண்களையும் தன் பக்கம் வச்சுருந்தான் தாவீது. தாவீது மீது இருந்த அபிஷேகத்தில் பெண்கள் மட்டும் கவரப்படவில்லை, ஆண்களும் ரொம்ப கவரப்பட்டதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஃபேமிலி ஃபுல்லாகவே அப்படியே டெடிகேட் பண்ணி போயிடுச்சு. தாவீது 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 தான். தாவீதுக்காக அவர்கள் படுக்கை இழந்தார்கள். பெண்ணோடு படுக்கிற அந்த எல்லா விஷயத்தையும், இல்லற சுகத்தை, உணவு உணவு எல்லாத்தையும் இழந்து.